எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம Troll Box. இன்றைக்கி நம்ம மாணவர்களுக்கான ஒரு ஹாப்பியான நியூஸ் ஒன்று தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் முதல் நாளிலேயே முக்கிய அறிவுறுத்தல்களை அமைச்சர் Anbil Mahesh வழங்கியுள்ளார். தமிழ்நாட்டில் ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி முதல் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை அளிக்கப்பட்டது. வெயில் அதிகரிப்பால் பள்ளிகள் திறப்பு தள்ளிப்போகும் என கூறப்பட்ட நிலையில் தென்மேற்கு பருவநிலை முன்கூட்டியே தொடங்கி தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இதமான கால சூழ்நிலை நிலவுகிறது. இதையடுத்து பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் திட்டமிட்டபடி ஜூன் ரெண்டாம் தேதி ஒன்று முதல் பன்னெண்டாம் வகுப்புகளுக்கு பள்ளிகள் திறக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதனால் தமிழ்நாட்டில் கோடை விடுமுறைக்கு பின் ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுவது உறுதியாகியுள்ளது. இந்த நிலையில் மாவட்ட கல்வி அலுவலர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக அமைச்சர் Anbil Mahesh ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அதில் சில முக்கிய அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். அதில் கிராமப்புறங்களில் இருந்து வரும் பள்ளி மாணவர்களுக்கு பேருந்து வசதி உள்ளதா என்பதை மாவட்ட முதன்மை கல்வித்துறை அலுவலர்கள் கண்காணிக்க வேண்டும். கிராமப்புற மாணவர்கள் பள்ளிக்கூடங்களுக்கு வரும் வகையில் பேருந்து சேவை தேவைப்பட்டால் அவற்றை கண்காணித்து போக்குவரத்து துறை அதிகாரிகளிடம் பேசி பேருந்து சேவையை ஏற்படுத்த வேண்டும். வறுமையின் காரணமாக தனியார் பள்ளிகளில் கட்டணம் செலுத்த முடியாத பெற்றோர்கள் சிலர் தனியார் பள்ளிகளில் கல்விச் சான்றிதழை வாங்க முடியாத சூழ்நிலை உள்ளதாக தகவல் வருகிறது. மெட்ரிக் பள்ளிகளுக்கான மாவட்ட கல்வி அலுவலர்கள் தனியார் பள்ளி நிர்வாகிகளுடன் பேசி மாணவர்களின் கல்விச் சான்றிதழை உடனடியாக பெற்றுக் கொடுக்க வேண்டும். பள்ளிகள் திறக்கப்பட உள்ள ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அன்று மாணவர்களுக்கான புத்தகங்கள், நோட்டு புத்தகங்கள், புத்தக பைகள் உள்ளிட்டவற்றை வழங்க வேண்டும். மாணவர்களுக்கு புத்தகங்களை பள்ளி திறக்கும் நாள் அன்று வழங்கும் வகையில் அனைத்து மாணவர்களுக்கும் புத்தகப் பொருட்கள் வந்துள்ளதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஸோ நன்றி, வணக்கம்.